அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம நிறைய பேர் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, சில பேர் நல்ல மதிப்பெண் எடுத்திருப்பீங்க, சில பேர் 100க்கு மேலே எடுத்திருப்பீங்க, உங்களுக்கு சிவி லிஸ்ட்டில் பேர் வந்திருக்கும். சில பேர் 75க்கு மேலே எடுத்திருப்பீங்க, உங்களுக்கும் சிவி லிஸ்ட்டில் பேர் வந்திருக்கும். ஆனால் சில பேருக்கு டவுட்டாகவே இருக்கும். இந்த 75க்கு மேலே எடுத்தவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நீங்கள் டவுட்டாகவே இருப்பீங்க. ஸோ நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டாகவே இருப்பீங்க. ஸோ அந்த டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த காணொலி. ஸோ என்னுடைய அனுபவம்னா, போன வாட்டி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது என்ன நடந்தது, இதேமாரி என்னுடைய நண்பர்கள் ஒரு 75க்கு மேலே வாங்கின நண்பர்கள், ஒரு 80 வாங்கின நண்பர்கள், அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்து யாருக்கெல்லாம் போஸ்டிங் கிடச்சிச்சு, யாருக்கெல்லாம் போஸ்டிங் கிடைக்கல அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ரிசல்ட் வந்தாச்சு, சிவி லிஸ்ட்டும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம எல்லோரும் சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணிகிட்ருப்போம். ஸோ ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸு, 2 அட்டஸ்டேட்டட் காப்பி, ஸோ நம்மளுடைய பர்சனல் அட்டஸ்டேட்லாம் போட்டு 2 காப்பி ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதுக்கப்புறமா அவங்க என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துன்னு வர சொன்னாங்களோ ஒரு 16 சர்டிஃபிகேட் எடுத்துன்னு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, ஸோ அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும். ஸோ ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு நம்ம படிச்சிருக்கோம், ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம். சில பேர் 2017 எழுதி ஃபெயில் ஆகிருப்பீங்க, 2019 எழுதி ஃபெயில் ஆகிருப்பீங்க, 2022 எழுதி ஃபெயில் ஆகிருப்பீங்க. ஆனால் இந்த தடவை பாஸ் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சில பேர் ஒரு பார்டர் மார்க்கில் இருப்பீங்க. ஸோ பார்டர் மார்க் வாங்கியிருக்கேன், ஆனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எனக்கு கூப்பிட்ருக்காங்க, ஆனால் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டோடு இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த காணொலியில் பார்ப்போம். ஸோ போன வாட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ 1:5, ஸோ 2 பேரை கூப்பிட்டு ஒருத்தருக்கு தான் என்ன பண்ணாங்கன்னா போஸ்டிங் கொடுத்தாங்க போன வாட்டி. ஸோ போன வாட்டி 2022 வரைக்கும் ஸோ அந்த ஒரு சினாரியோ தான் இருந்துச்சு. ஸோ 1.5 கூப்பிட்டு என்ன பண்ணாங்கன்னா 2 பேரை கூப்பிட்டு 1:2 ரேஷியோ. ஸோ 1:2 ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா 2 பேரை கூப்பிடுவாங்க, ஒருத்தருக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு 100 போஸ்டிங் இருக்குன்னா 200 பேரை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க, அதில் 100 பேரை ஃபில்டர் பண்ணி 100 பேருக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க. ஸோ இது போன வாட்டி 1:2 ரேஷியோவாக நம்ம ஃபாலோ பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷியோ பார்த்தீங்கன்னா நமக்கு அதை குறைச்சிருக்காங்க. ஸோ அந்த 1:2 ரேஷியோ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு குறைச்சிருக்காங்க. ஸோ இப்போது குறைவான பேரை தான் கூப்பிட்டு செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அப்படியே டபுளாக கூப்பிட்றது கிடையாது. ஸோ 200 பேரை கூப்பிட்டு 100 பேரை போஸ்டிங் கொடுக்குறது இப்போ அந்த ப்ராசஸ் கிடையாது. நீங்களே பார்க்கலாம். இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு 140 160 போஸ்டிங் இருக்குன்னா ஒரு 200 பேரை 230 பேரை தான் கூப்பிட்ருப்பாங்க. ஸோ இந்த அளவு தான் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதனால் இந்த வாட்டி நிறைய பேருக்கு போஸ்டிங் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஜெக்ஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா இந்த இன்க்ரீஸ், நம்மளுடைய வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆனால் யாரெல்லாம் சிவி சர்டிஃபிகேஷன் கூப்பிட்ருக்காங்களோ எல்லாருக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று. ஸோ அதேமாதிரி இன்னொரு செகண்ட் லிஸ்ட்டுக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு. ஸோ என்னுடைய அனுபவம் பார்த்திங்கன்னா, நான் இதேமாரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இப்போ நான் ஒரு தனியார் பள்ளியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ தனியார் பள்ளியில் வேலை செஞ்சும்போது ஒரு 4 பேர் நம்ம செலக்ட் ஆனோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான் நம்ம போஸ்டிங்கை வாங்கினோம். மீதி 2 பேர் என்ன ஆகலைன்னா போஸ்டிங் வாங்க முடியல அவங்களால. ஏன்னா அவங்க பார்டர் மார்க் வாங்கி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்தாங்க. ஸோ அவங்களால என்ன பண்ண முடியலன்னா 1:2 ரேஷியோவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கள ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. அவங்களுக்கு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வரல. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறைவான மார்க் ஒன்று, அவங்களோட அதிகமான மார்க் இருந்தால் அவங்களுக்கு தான் அது என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்டிங் கொடுப்பாங்க.
ஸோ இது ஒன்று நம்ம ஏற்கனவே அனலைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி போட்டிருப்போம். நம்ம யாருக்கெல்லாம் ஜிடி, யாரெல்லாம் ஜென்ரல் டர்னில் இருக்கீங்களோ அவங்களுக்கு கன்ஃபார்ம் போஸ்டிங், அது எந்த மாற்றமும் கிடையாது. அவங்கள தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங்கு. ஸோ அதேமாதிரி யாரெல்லாம் கம்யூனல் ரேங்கில் வரீங்களோ, ஸோ கம்யூனல் ரேங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய போஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. கம்யூனல் ரேங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு உங்களுடைய கம்யூனிட்டியில் ஒரு 50 போஸ்ட் இருக்குன்னா நீங்கள் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 50% அவங்களுக்கு கோட்டா கொடுத்துட்றாங்க. ஸோ 50% அவங்களுக்கு போஸ்டிங் போயிடும். ஸோ 50 பேரில் இப்போ பார்த்தீங்கன்னா உமன் இருந்தாங்கன்னா அப்போ அவங்களுக்கு 50% கோட்டா இருக்கனால அவங்களுக்கு 25 சீட்டு உமன்ஸ்க்கே போயிடும். ஸோ அதுக்கப்புறமா மீதி இருக்கிற 25 சீட்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ ஜென்ஸுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துங்க. இப்போ உதாரணத்துக்கு 50 உங்கள் கம்யூனல் ரேங்கில் 50 போஸ்ட் இருக்குன்னா நீங்கள் 50க்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ 50க்கு மேலே இப்போ நீங்கள் பிசியில் ஒரு 50 போஸ்ட் தான் இருக்குது, ஆனால் நீங்கள் ஒரு 25வது ஆளாக இருக்கீங்கன்னா நீங்கள் தைரியமாக இருக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிரும். ஸோ இதே நீங்கள் ஒரு 55வது ஆளாக இருக்கீங்க, இல்லை ஒரு 60 ஆளாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நம்ம டவுட்டு தான். ஆனாலும் நம்ம போயிட்டு வருவோம். ஸோ கண்டிப்பாக போயிட்டு வருவோம், நமக்கு ஹோப்போடு போவோம். கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கமோ அதுதான் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவாக தான் நடக்கும், நெகட்டிவாக நினச்சா நெகட்டிவாக தான் நடக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. ஸோ நான் என்னுடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டு போகும்போது மகிழ்ச்சியாக தான் போனேன். ஏன்னா நான்லாம் ஜிடியில் தான் செலக்ட் ஆனேன். ஸோ ஜிடியில் செலக்ட் ஆனேன். ஸோ ரேங்க்கெல்லாம் மேலே தான் இருந்துச்சு. ஏன்னா என்னை தாண்டி தான் மற்றவங்க போஸ்டிங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவு தான். ஏன்னா படிக்கும் போதே அதை பிளான் பண்ணி தான் படித்தது. ஏன்னா இது 2019 2017லாம் என்னுடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு தோல்வி அடைஞ்சு வந்தாங்க. இப்போ நான்லாம் 2019 ஃபெயில் ஆகிட்டேன். ஸோ அது எனக்கு அவ்வளோவா தெரியல. ஆனால் சில என்னுடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 2019 பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு ப்ரொவிஷன் செலெக்ஷனில் பேரே வராமல் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்குலாம் ரொம்ப அது ரொம்ப மன வருத்தமாக, மன கஷ்டமாக, ஒரு மன உளைச்சலாக இருந்துச்சு அவங்களுக்குலாம். ஸோ அதை பார்த்து தான் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது ஆஹா நம்ம கம்யூனல் ரேங்கில் வரவே கூடாது, கம்யூனல் ரேங்கில் வந்தால் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம யோசிச்சுட்டே இருக்கணும், போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி. ஸோ வந்தால் நம்ம ஜிடியில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி ப்ரிப்பரேஷன் பண்ணும் போதே அந்த எண்ணத்தோட ப்ரிப்பரேஷன் பண்ணி எக்ஸாம் எழுதும் போது கூட அந்த எண்ணத்தோட எக்ஸாம் எழுதி தான் நம்ம பாஸ் பண்ணி இந்த போஸ்டிங் வாங்கினது. ஸோ அதனால் யாரெல்லாம் ஜிடி இருக்கீங்களோ ஸோ அவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி, ரொம்ப கங்க்ராச்சுலேஷன். உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் உங்களை தாண்டி தான் மற்றவங்க போஸ்டிங்க. ஸோ யாரெல்லாம் கம்யூனல் ரேங்கில் இருக்கீங்களோ நீங்கள் தைரியமாக உங்களுடைய இப்போது கம்யூனல் ரேங்கில் எவ்வளோ போஸ்ட் இருக்குன்னு பார்த்துங்க. அந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 50%க்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா உமன்ஸ்க்கு 50% கோட்டா போகிறதுனால ஸோ ஜென்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அங்கே கோட்டா குறையுது. ஸோ அதனால் பார்த்துக்குங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக, ஏன்னா மகிழ்ச்சியான ஒரு தருணம். நான்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய ஒரு சாதனை பண்ண மாதிரி ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு யூஜி பிஜி பிஎட் எல்லாம் படிச்சுட்டு அதுக்கு தகுந்த வேலையை நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் அதுக்குண்டான மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம பையன் ஒரு அரசு அதிகாரி ஆக போகிறான், ஒரு அரசு ஆசிரியராக ஆக போகிறான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய மனைவியாக இருக்கட்டும், ஸோ கல்யாணம் ஆனவங்களுக்கும் மனைவியாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஸோ வீட்டில் குழந்தைங்கள, சில பேருக்கு குழந்தை கூட இருப்பாங்க, அவங்களும் என்ன பண்ணுவாங்க மகிழ்ச்சியாக இருக்கும், அப்பா ஒரு அரசு அதிகாரி ஆக போகிறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மகிழ்ச்சியான தருணம் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஏன்னா இது ரொம்ப ரொம்ப அதுக்கப்புறமா செலெக்ஷன் ப்ராசஸ் வாங்கி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்க போகிறீங்க பார்த்தீங்களா, ஃபேமிலியோட. நான்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியே கூட்டின்னு போயிட்டேன் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கும்போது. நான் மட்டும் கிடையாது, அங்கே வந்தவங்க எல்லாரும் ஃபேமிலியோடு தான் வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி இருந்துச்சு அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு அந்த போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற ஒரு தருணம். ஏன்னா எல்லாரையும் சென்னையில் தான் கொடுத்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஜிடி கேண்டிடேட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாள் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கம்யூனல் ரேங்கில் வந்தவங்களுக்கு ஒரு நாள் கொடுத்தாங்க. அந்த ஜிடி கேண்டிடேட்ஸ் கொடுக்கும்போது தான் அது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது ஒரு பிக்னிக் ஸ்பாட்ஸ் மாதிரி எல்லாரும் ஒரு ஃபேமிலியோடு வந்து ஒரு மகிழ்ச்சியாக அங்கேயே உட்காந்து நம்மளாம் சாப்பிட்டு, சில பேருக்கு ஜிடி கேண்டிடேட்ஸ் சில பேருக்கு மார்னிங்லேயே சீக்கிரமாக 10 மணிக்கு மேலேயே சீக்கிரமாக போஸ்டிங் கொடுத்துருவாங்க. ஏன்னா ஆர்டர் வைஸாக நம்ம ஏன்னா போய் செலெக்ஷன் பண்ணோம். அந்த கவுன்சிலிங் அப்போ பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கும்போது செலெக்ஷன் பண்ணி தான் நமக்கு நம்ம ஸ்கூலில் அதில் என்ட்ரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் அது ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருந்துச்சு. ஸோ அந்த தருணம் கண்டிப்பாக உங்களுக்கும் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நம்ம இன்னும் நம்ம அதிகப்படுத்துவோம். நம்மளுடைய வாழ்க்கை தரத்தும் இல்லாமல் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறையுடைய மாணவர்களுடைய நலனும், ஸோ மாணவர் நலன் கருதி நம்ம எவ்வளோ எஃபெக்ட் போட்டு படித்து நம்ம ஒரு அதிகாரி ஆகிருக்கோமோ அதேமாதிரி மாணவர்களுக்கு நம்மளுடைய மோட்டிவேஷனை கொடுத்து மாணவர்களுக்கும் நம்ம அரசு பள்ளி மாணவர்கள் என்பது சும்மா கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் கொடுத்து அவங்கள ஒரு அரசு அதிகாரியாகவோ இல்லை மற்ற மற்ற துறையிலோ அவங்கள சாதனை பண்ண வைக்கிறதுக்காக அரசாங்கம் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கு. ஸோ அந்த பணியை நம்ம சிறப்பாக செய்வோம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் தான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு உண்டான பதில் ரிப்ளை பண்ணுறேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.